வெற்றிகரமான சத்தியம் திருச்சபை, மே இருபத்தி ஆறு. அன்பின் ஆலயம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு. தேவனுடைய திருச்சபையை விவரிக்க வேதாகமம் ஆலயம் எனும் உருவகத்தை பயன்படுத்துகிறது. ஆனாலும் சில கலாச்சாரங்களில் உள்ள பழக்க வழக்கங்களைப் போல் அல்லாமல் எல்லா மக்களும் திருச்சபைக்குள் வரவேற்கப்படுவதாக வேதாகமம் சொல்லுகிறது. அதே நேரத்தில் ஆலயத்தை உருவகமாக பயன்படுத்துவதால் தேவனுடைய திருச்சபையில் அங்கத்தினராக இருத்தல் என்பது தேவனோடு நெருங்கிய உறவுக்கு வழிநடத்துவதாக தெரிவிக்கிறது. திருச்சபை அங்கத்தினர்களுக்குள் பரஸ்பர மரியாதை காணப்பட வேண்டும் என்று அழைக்கிறது. இந்த ஒப்புமையை நன்றாக புரிந்து கொள்ள பூமியிலுள்ள ஆலயம் என்பது அதை உருவாக்குகிற மக்களை வைத்துதான் அமைகிறதே அன்றி அதன் கட்டடங்களை வைத்து அமைவதில்லை என்பதை உணர வேண்டியது முக்கியம். ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஒன்று பேதுரு இரண்டு ஐந்து. திருச்சபையின் அங்கத்தினர்கள் கிறிஸ்துவின் குணத்தை பிரதிபலிக்கிற மக்களாக காணப்பட வேண்டும். நாம் எப்பொழுதும் இயேசுவில் வளர்கிறவர்களாக இருந்தாலும் வேதாகம போதனைகளை பின்பற்ற நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆவியின் வல்லமையின் மூலம் பரிசுத்தத்திற்காக பாடுபட வேண்டும். இதே உருவகமானது திருச்சபையின் ஒவ்வொரு அங்கத்தினுடைய குணம்தான் தேவனுடைய ஆலயத்தை உருவாக்குகிறதே அன்றி அதன் கட்டடமல்ல என்பதையும் காட்டுகிறது. அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினான்கு. மேலும் நாம் எல்லா மக்களுக்கும் ஊழியம் செய்தாலும் திருமணத்திற்கு அல்லது வியாபாரத்திற்கு ஒரு துணையை தேர்வு செய்யும் போது நாம் பகுத்தறிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் இதில் அடங்கும். இரண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்கு மற்றும் பதினாறாம் வசனங்கள். தேவனுடைய ஆலயத்தை பிறர் பார்வையில் சுவாரஸ்யமானதாக மாற்றுகிற பல வழிகளில் இதுவும் ஒன்று. செயலில் காட்டுங்கள். ஆவிக்குரியவர்கள் என நீங்கள் கருதுபவர்களை வைத்து ஒரு சமூக கூடுகைக்கு ஏற்பாடு செய்யுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு எபேசியர் இரண்டு இருபது, ஒன்று கொரிந்தியர் மூன்று ஒன்பது முதல் பதினைந்து வரை உள்ள வசனங்களும், ஒன்று பேதுரு இரண்டு நான்கு மற்றும் ஆறாம் வசனங்கள். ஆமேன்.